தீபாவளி ஸ்பெஷல் அதிரசம் எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஐம்பது வருஷ கைப்பக்குவம் எங்கள் பாட்டி அதிரசம் செய்ய சொன்ன டிப்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிரசம் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை வந்து எடுத்து அதை நல்லா கழுவி வந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் அரிசி வந்து ஊறின பிறகு அந்த அரிசியில் இருக்கிற தீ தண்ணியை வந்து நல்லா வந்து வடித்து ஒரு நிழலில் ஒரு ஒரு துணி போட்டு வந்து அது ஃபேன் காற்றுலேயே வந்து காய வைங்க. அரிசி வந்து காஞ்ச பிறகு அரிசியை வந்து தொட்டு பார்த்தா நம்ம கையில் வந்து அரிசி வந்து ஒட்டணும், அந்த அளவுக்கு பதம் இருக்கணும். ரொம்பவும் அரிசியை வந்து வெயிலில் வந்து காய வைக்கக்கூடாது, நிழல் காற்றுல தான் வந்து காய வைக்கணும். அதுவும் நம்ம கையை வச்சு தொட்டால் அதில் கொஞ்சம் அரிசி ஒட்டணும், அந்த அளவுக்கு பதம் இருக்கணும். அந்த அரிசியை வந்து அரிசி கூட வந்து சிறிதளவு பார்த்தீங்கன்னா ஏலா ஏலக்காவும் சுக்கும் வந்து சேர்த்து நல்லா வந்து மாவை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை பார்த்தீங்கன்னா நல்லா சலிக்கணும், சலிச்சு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து மண்டை வெல்லம், அதிரச அதிரசம் வந்து செய்கிறதுக்கு மண்டை வெல்லம் வந்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மண்டை வெல்லத்தை வந்து எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் வந்து அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் வந்து முக்கால் பாகம் அளவுக்கு அந்த வந்து உடச்ச வெல்லத்தை வந்து அதில் சேர்த்துக்குங்க. அந்த அளவு இருந்தால் வந்து போதும். அந்த வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து வந்து ஓ சிறிதளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வந்து கொதிக்க வச்சு அதில் இருக்கிற தூசுலாம் இருக்கும், அதை வந்து வடிகட்டி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வடிக்கு எடுத்து வடிகட்டி எடுத்து வச்ச பிறகு வந்து அந்த வெல்லத்தை வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. வெல்லம் வந்து கொதித்த பிறகு வந்து அப்பப்போ வந்து நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து வெள்ளை பாகை வந்து எடுத்து எடுத்து ஒரு சின்ன தட்டில் வந்து தண்ணி ஊற்றி வந்து போட்டு ஊற்றி பாருங்கள். அந்த வெல்லம் வந்து கரையுதா இல்லையான்னு வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. கடைசியாக அதோட பதம் பார்த்தீங்கன்னா அந்த பதம் வந்து நல்லா இருந்தால் தான் நம்மளோட அதிரசம் வந்து உடையாமல் நல்லா வந்து சாஃப்டாக வரும். நீங்கள் அந்த வெள்ளை பாகு அந்த தண்ணியில் ஊற்றுறப்போ அந்த பாகு வந்து அந்த தண்ணியில் வந்து கரையாமல் நீங்கள் உருட்டுனீங்கன்னா வந்து ஒரு பால் மாதிரி வந்து வரும். அந்த மாதிரி வர்றது தான் வந்து அது கரெக்டான வந்து பதம். அந்த பதம் வந்த பிறகு வந்து நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நீங்கள் எடுத்து வச்ச மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாகை வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி வந்து பிசைஞ்சு வச்சுக்குங்க. பிசைஞ்சிட்டு அது மேலே வந்து நெய் வந்து தடவி கொஞ்ச நேரம் அப்படியே வந்து ஊற விட்டுடுங்க. ஊற விட்ட பிறகு அந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து சிறிய உருண்டை உருண்டை போல் வந்து பிடிச்சி நம்ம சப்பாத்தி தேய்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து தேய்ச்சி சின்ன சின்னதாக வந்து தேய்ச்சி நல்லா காஞ்ச எண்ணெயில் போட்டு எடுத்தால் வந்து சுவையான வந்து அதிரசம் வந்து ரெடி. நீங்கள் வந்து அதிரசம் செய்யறதுலேயே மிக மிக முக்கியமானது அந்த பாவு தான். அந்த பாவை வந்து கரெக்டாக எடுத்துட்டிங்கனாவே போதும், உங்கள் அதிரசம் வந்து நல்லா உடையாமல் வந்து சாஃப்டாக வந்து வரும். இந்த விஷயம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.